ஸ்ரீயகாந்தாய கல்யாண தேர்தி ஏர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம் ராதே கிருஷ்ணா தென்னாங்கூர் கஷேத் புரட்டாசி முதல் சனிக்கிழமை நம் பாண்டுரங்க சுவாமி பக்தர்களுக்காக வேண்டி சங்கு சக்கரங்களோடு நெற்றியில பெரிய பச்சைகள் கூறத்தில் சாத்தீண்டு மார்புல திருமார்பு லக்ஷ்மி நிறைய திருபாபரணங்கள் போட்டிண்டு நீலப்பட்டு இந்த வாரம் பிரமாள் புது நீலப்பட்டு கட்டிண்டு ஸ்ரீரங்கத்திலிருந்து பிரமாளுக்கு பிடிச்ச விக்ஷிப்பு மாலைகள் நிறைய புஷ்ப மாலைகளை சாத்திண்டு சால கிராம மாலை அணிவிச்சுண்டு திருவேங்கட முடையான் திருப்பதி ஸ்ரீனிவாசன் போல லங்கார் தாயார் மகாலட்சுமி ஸ்வரூபம் ருக்மணி தாயார் நின்று இருக்கக்கூடிய தாயார் தான் அமர்ந்த திருக்கோலத்துல பத்மாவதி தாயார் போல அஷ்டைஸ்வரியங்களையும் நமக்கு அனுகிரகம் பண்றார் உற்சவர் கோவிந்த ராஜப்ரமாள் புரட்டாசி நான்கு சனிக்கிழமையும் சாயங்காலம் ஆறு மணிக்கு பிரம்மாண்டமான கருட சேவை இவருக்கு புரட்டாசி நான்கு சனிக்கிழமையுமே திருவேங்கடமுடையான் பத்மாவதி தாயார் அலங்காரத்தில் இந்த தென்னாங்கூர் கேத்திரத்தில் திவ்ய தம்பதிகளை நாம் தரிசிக்கலாம் கோவிந்தா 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 राधे कृष्णा, राधे कृष्णा, जय गुरु जी